மகாநதி அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போது அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து போலீஸ் பேசினாலும் எங்கள் ப பிள்ளைங்க பொழைக்க வேணாமா, ஏதாவது வாங்கி கொடுங்க, நானும் ரெண்டு பசங்களை வச்சுருக்கேன், இல்லை இருபத்தஞ்சி வருஷம் நான் கத்தாரில் வந்து இருந்தேன், அவரோட தான் இருந்தேன், ஸோ எல்லாரை பற்றியும் சொல்லியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் எஸ்டேட்டு, இன்னொரு ஒரு தோட்டம், வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட் எடுத்து காட்டின உடனே சார் தோட்டம்லாம் வந்து எப்பயோ கொடுத்தாச்சு, ஒன்றுமே மிஞ்சலை, எனக்கு வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாது, எஸ்டேட்டை பற்றிலாம், அது வீடு மட்டும்தான் இருக்குது, அது என் பிள்ளைங்களுக்கு இங்கேருந்து ஒரு செங்கல் கூட நான் நகர்த்திட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாரதா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்கு மேலே உங்கள் விஷயத்தில் வந்து பேச முடியாதுமா, இப்போ ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் ஆயிட்டீங்க, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் எல்லா ஆதாரமும் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஆமாம் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு காவேரியுமே வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கடையில் சாரதா வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து இவங்களை பற்றி எதுவுமே தெரியாதாம்மா அப்படின்னு சாரதாட்ட கேட்கும்போது தெரியாது, தெரிஞ்சிருந்தால் அப்போவே வெட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ மாதிரிலாம் இருக்க மாட்டேன், மானங்கிட்டு போய் இருக்க மாட்டேன்னு நறுக்கு நறுக்கு நாலு கேள்வி கேட்டுட்டு அழுதுட்டு ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த ஃபேமிலியுமே அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பின உடனே சந்தேகம் வர்ற மாதிரி ஒரு விஷயம் கூட நடக்கலையே, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார், வந்துட்டு ஒரு மாதம் எங்கள்கிட்ட சிரித்து பேசிட்டு பிள்ளைங்களோட இருந்துட்டு போயிடுவார் அப்படின்னா காவேரியுமே அதை தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை கத்தார் கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு சொன்னப்பெல்லாம் கூட அங்கே பொம்பளைங்களே இருக்க மாட்டாங்க, ஆம்பளைங்க மட்டும் தான், உன்னால் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லுவார். ஆனால் இப்போ தானே தெரியுது இன்னொரு குடும்பத்தையும் அங்கே வச்சுருந்துருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்கிட்டயும் ஒன்றுமே சொல்லையே சந்தானம்னு பாட்டிக்கு வந்து அழுதுட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஊருக்கு கிளம்பி போக வேண்டியதான் அப்படின்ட்டு விஜய் வந்து சொன்ன உடனே ஊருக்கா, ஆமாம் ரிஜிஸ்டர் பண்ணாமல் எப்படி போக முடியும் அப்படின்னு தம்பி எனக்கு ஒரு யோசனை தோணுது, நம்ம இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னோடனே எப்படி அத்தை இன்றைக்கி பண்ண முடியாது, டைம் முடிஞ்சு போச்சு, திருப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பண்ணணும் அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போ நாளைக்கு பண்ணிடலாம், அவங்களுக்கு தெரிய வேண்டாம், காவேரி பேருக்கு தானே வீடு மாறுது அப்படிங்கிறப்ப நம்ம அமைதியாக நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலாம் தம்பி அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க சாரதா. ஸோ என்னதான் வந்து இந்த மாதிரி பேசினா கூட சாரதா அழுதுகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு துரோகத்தை சாரதாவால் வந்து மறக்கவே முடியாது. அழுதுட்டு இருக்கும் போது அந்த ஃபோட்டோ உடைக்க போகிறாங்க. புருஷனோட ஃபோட்டோ உடைக்க போயிட்டு, என்ன லட்சணத்தில் நீங்கள் புள்ள வளர்த்துருக்கீங்க, இப்படியா நீங்கள் புள்ள வளர்ப்பீங்க, அங்கே வந்து ஒரு குடும்பத்தையே வந்து வச்சிருக்காரு, எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டாரு, ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கான், யாருக்கும் தெரியாமல் அவர் மடைக்கலாம் ஒரு ஒரு குடும்பத்தை, ஆனால் ஆண்டவனுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்துறாங்க பாட்டிகிட்ட போயிட்டு. உடனே எல்லாருமே சாரதாவை அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இழுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மனசு உடைஞ்சு போகுது காவேரிக்கு. இப்படி ஒரு துரோகத்தை பண்ண எப்படி தான் எங்கள் அப்பாவுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நீங்களும் இந்த மாதிரி தான் நடந்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லா ஆம்பளைங்களையும் ஒரே மாதிரி நினைக்காத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் வந்து காவேரி கிட்ட ரொம்ப ஆறுதலாக காவேரி கிட்டேயுமே சொல்லிட்டு, நான் அந்த மாதிரி கிடையாது காவேரி அப்படின்னோட விஜயோட மடியில் படுத்து காவேரி வந்து அழறாங்க. பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சாரதாவாலையும் இதுலேருந்து மீண்டு வர முடியாது. பட் இது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காவேரிக்கு வந்து நம்பிக்கையே போயிடும். அவங்க அப்பா அப்பான்னு தூக்கி வச்சுட்டு ஆடினதே காவேரி தான். அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது, இதையும் தாண்டி எப்படி ரிஜிஸ்டர் பண்ண போகிறாங்க இந்த ஒரு வீட்டை காவேரி பேரில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.